Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் உன் சற்று நேரத்தில் உன் தீராத பிரச்சனை தீரப்போகிறது. நம்பிக்கையோடு கேள், புறக்கணித்து விடாது. தேவையானதை எடுத்துட்டு மற்றதை அந்த இடத்தில் அந்த நேரத்திலேயே விட்டுட்டு வந்துவிடு. உன் கருத்துக்களை கீழே தள்ளி மேலே உன்னை ஏற விடாமல் சொல்லும் எந்த வார்த்தையுமே யோசிக்க கூட செய்யாது. அது உன் வளர்ச்சிக்கே தடங்கலாக வந்துவிடும். வாழ்க்கையில் நினைச்சதை அடையணும்னா அதுக்கு என்ன செய்யணுன்றதை மட்டும் யோசி. சுயமாக உன்னையே மதிப்பிட்டுக்கோ. உனக்குள்ளே எதை மாற்றிக்கணுமோ அதை யோசித்து சரி செய். வழிகாட்டத்தான் நான் உன் சாய் இருக்கிறேனே. உன் எண்ணம் மட்டும் நேர்மையாக வச்சுக்க போதும், மற்றதை நான் பார்த்துக்கொள்கிறேன். நான் நிச்சயமாக உனக்கு உதவி செய்வேன் இறுதி வரை, காலம் முழுவதும். நிச்சயம் நீ நினைத்தது உன்னிடத்தில் கிடைக்கப் போகிறது, உன் கையில் கிடைக்கப் போகிறது. எல்லாம் உனக்காகத்தான் இருக்கிறது. உன் தீராத பிரச்சனையை தீர்த்து வைத்து விடை கொடுத்து உனக்கானதை சரி செய்யப் போகிறேன். கவலைப்படாதே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன்னை பக்குவப்படுத்தத்தான் மேடு பள்ளமே வருகிறது. மேடு பள்ளம் இல்லாமல் பாதை இல்லை, வாழ்க்கை பாதை இல்லை. மேடும் இருக்கும், பள்ளமும் இருக்கும். சில விஷயங்களை புரிய வைக்க சில சில நிகழ்வுகள் நடக்கத்தான் செய்யும். கொஞ்சம் யோசித்து யோசித்து புரிஞ்சுக்கோ. ஏன் எதற்கு என்று கேள்வி கேட்டாலும் அதற்கான விடையை உன்னிடத்திலிருந்தே வரவழைச்சிக்கோ. அடுத்தவரிடம் எதிர்பார்க்காதே. உன்னை நீயே நம்பு. உனக்கு எல்லாம் தெரியும் என்று நினைச்சுக்கோ. ஏன் அடுத்தவரிடம் போய் கையேந்தி நிற்கிறாய்? ஏன் அடுத்தவரிடம் போய் உதவி கேட்கிறாய்? வேண்டாம், எந்த உதவியும் வேண்டாம். தன் கையே தனக்கு உதவி என்று நினைச்சுக்கோ. உன்னிடத்தில் எல்லாம் இருக்கிறது. காசு பணம் இல்லை என்றால் திறமையை கொட்டு, காசு பணம் கிட்டும். என்ன திறமை உன்னிடத்தில் அவ்வளவு கொட்டி கிடக்கிறது. அதை எந்த வழியில் பயன்படுத்த வேண்டும் என்று மட்டும் யோசிச்சுக்கோ. உன் வாழ்க்கையில் உன்னை நீயே நேசித்து வாழ்ந்துக்கோ. உன் குட்டை எதுவுமே இல்லைன்னு மட்டும் நினைக்காதே. எல்லாம் இருக்கிறது. கையில் வேலை இருக்கிறது, திறமை இருக்கிறது. வேலை இல்லையே சாய் என்று சொல்லாதே. உன் திறமை இருக்கிறது. உன் திறமையை வெளிக்காட்டு, வேலை கிடைக்கும்.
வேலை இருக்கிறதா? திறமையை காட்டு, அடுத்த பலன் கிடைக்கும், அதற்கான ஊதியம் கிடைக்கும், அடுத்தடுத்த நிலைக்கு செல்வாய். பல பேர் பாராட்டுவார்கள், உன்னை நோக்கி உன்னை உற்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீ என்ன செய்கிறாய் என்று, எப்படி உன் திறமையை வெளிப்படுத்துகிறாய் என்று, உன் உழைப்பு அந்த இடத்தில் எவ்வளவு தூரம் கொட்டியுள்ளது, கொட்டி கிடக்கிறது, நீ என்ன செய்கிறாய், உன் முயற்சியை எவ்வளவு தூரம் போட்டு கொண்டிருக்கிறாய், எல்லாம் உன்னை கணித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உனக்கு தெரியாது. நேராக பார்த்து கணிப்பார்கள், பல பேர் மூலமாக கணிப்பார்கள், ஆனால் கணித்து கொண்டிருக்கிறார்கள். நீ உன் வேலையை செய்தால் அந்த அருமை அவர்களுக்கு புரியவில்லை என்று மட்டும் நினைக்காதே. அருமை புரியும், தெரியும், அதன் பலன் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நீ நேர்மையாக இருந்தால் நிச்சயம் அதற்குரிய பலன் கிடைக்கும். யாராவது பார்ப்பார்களா, இதை கேட்பார்களா, உணருவார்களா, அந்த எண்ணம் வேண்டாம். நீ உன் வழியில் செல், உன் உழைப்பை கொட்டு, உன் திறமையை காட்டு. அனைவரும் இங்கு வேலை பார்க்கிறார்கள். வேலை பார்க்காமல் யாரும் இல்லை. எப்படி சாப்பிட முடியும்? கையள்ளி சாப்பிட வேண்டுமென்றால் அந்த ஐந்து கைகளாலும் ஐந்து விரல்களாலும் உழைத்தால்தான் முடியும். உழைக்காமல் எதுவும் கிடைக்காது நிச்சயமாக. உன் கைதான் உனக்கு சொத்து, புரிஞ்சுக்கோ. உன்னால் முடியும். வாழ்க்கை என்ற அத்தியாயத்தில் உனக்கானது அனைத்தும் மெருகேறி காத்து கொண்டிருக்கிறது. மனதில் தைரியத்தோடு வரும் கஷ்ட போராட்டங்களை எதிர்த்து தகர்த்து வெளியில் வா. இதில் பாதி நேரத்தில் அழக்கூடாது, புலம்பக்கூடாது, அப்படியே உட்கார்ந்துடக்கூடாது, இடிந்து விழக்கூடாது. தைரியமாக இருக்கணுமே. நான் செய்து விடுவேன் என்ற நம்பிக்கையோடு என்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கை இருந்தால் மட்டும் போதும். அது தலைக்கணம் அல்ல. என்னால் முடியும் என்று நீ கெத்தாக இருப்பது தலைக்கணம் அல்ல. உன்னிடத்தில் உள்ள தன்னம்பிக்கை, இந்த தன்னம்பிக்கை இருந்தால் வாழ்க்கையில் நீ எதையும் சாதித்து விடலாம். உன்னட்ட ஆக மொத்தத்தில் சாயி என்ன சொல்ல வருகிறேன் என்றால், உன்னுள் திறமை இருக்கிறது, வெளிக்கொண்டு வா என்று தான் சொல்கிறேன். இருக்கு, யோசி, இருக்கு, யோசி, வெளிக்கொண்டு வா. அதனால் தான் திருப்பி திருப்பி என் பிள்ளைக்கு உரக்க கூறுகிறேன். நிச்சயமாக இந்த மாதம் முடிவதற்குள் உனக்கு நல்லது நடக்கும். எப்படி நல்லது நடக்கும் என்றால், உன் தீராத பிரச்சனை தீரும். அந்த தீர்ந்த பாட்டில் உனக்கு நல்லது நடக்கும்.
மன ரீதியாக உன் கஷ்டங்களை நீயே மனசில் ஏற்றுக்கொள்ளாதே. உன் பிரச்சனைகள் தீரப்போகிறது. உன் வாழ்க்கையில் என்னை மட்டும் தானே முழுதாக நம்புகிறாய்? அப்படி என்றால் எப்போதுமே நீ நன்றாக இருப்பாய். வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வதற்கு வந்து வருவதற்கான ஆரம்பமே அந்த ஏமாற்றம்தான். நீ அந்த ஏமாற்றத்திலிருந்து பக்குவமாக வெளிவருகிறாயோ அதுதான் உனக்கு சரியான பாதையை நிச்சயமாக காட்டும். நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஜெயித்து விடுவாய் என்று நம்பணும். முதலில் சொல்லு, நான் ஜெயிப்பேன் என்று சொல்லு. உறக்கச் சொல்லு, மனதிற்குள் சொல்லு. தப்பே இல்லை, நம்பணும். நம்பினால் தான் வாழ்க்கை. இது உன் வாழ்க்கையில் எல்லாமே ஏற்றம்தான். மகிழ்ச்சியாக இருக்கணும்னா உனக்கு தெரிந்ததை மட்டும் செய், உனக்கு பிடித்ததை மட்டும் செய், விரும்பி செய், வேண்டா வெறுப்பாக செய்யாது. நீ எதை செய்ய நினைத்தாலும் முழுமையாக அதில் ஈடுபாட்டோடு செய். உன் நல்ல எண்ணத்திற்கு இந்த சாயி தரும் பரிசானது நிச்சயமாக இன்னும் சற்று நேரத்தில் உன் தீராத பிரச்சனை தீர்ந்துவிடும். நான் தரும் பரிசானது உன் வீட்டில் நல்லதாக நடக்க வாய்ப்பு தருவேன். அந்த தருணத்தில் என்ன சொல்றதுன்னு தெரியாமல் சாயி சாயி என்று கூறி ஆனந்தப்படுவாய். என் சாயி சொல்கிறார், இன்னும் சற்று நேரத்தில் என் தீராத பிரச்சனை தீரும் என்று. அப்படி நம்பிக்கையோடு சொல்லிப்பார், நிச்சயம் ஒரு அதிசயம் நடக்கும். தீராத பிரச்சனைக்கு நீ என்னென்னவோ தேடிக்கொண்டிருந்தாய் தீர்வை. ஆனால் சுலபமாக ஒரு வழியில் யாராவது ஒரு ரூபத்தில் என் மூலமாக என்னிடத்திலிருந்து உனக்கு கண்டிப்பாக அதற்கு தீர்வு கிடைக்கும். நம்பு, நம்பிக்கையோடு இரு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.